ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூனைக்காளி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு மண்டல பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, ஆண்மை சக்தி பெறுவதிலையும் முதன்மை பங்கு வகிக்கக்கூடியது இந்த பூனைக்காளி விதைங்க. இதனுடைய அதிசய மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இது பட்டாணி வகையை சார்ந்ததுங்க. இது பொதுவாக ஆசியா, ஆப்பிரிக்கா நாடுகளில் அதிகமாக விளையக்கூடியது. தமிழ்நாட்டில் அங்கங்கே விளையுது. இது ஆண் மலட்டுத்தன்மைக்கு சரியான மருந்து. இதோட மேலுள்ள தோலை நீக்கிட்டு உள்ளே உள்ள பருப்பு மட்டுமே வந்து நம்ம பயன்படுத்தணும். நம் முன்னோர்கள் இதனுடைய சிறப்பு அம்சம் தெரிஞ்சு இதை உணவில் வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரியலை அப்படின்னா பூனைக்காளி விதை பொடி அப்படின்னே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அந்த பூனைக்காளி விதையை வாங்கி உங்களுக்கு பயன்படுத்த தெரியலை அப்படின்னா பூனைக்காளி விதை பொடினே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வறுத்தங்க வறுத்துட்டு மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு உள்ளே உள்ள பருப்பை நெய் விட்டு வதக்கி அதை பொடி செஞ்சு வச்சுக்கிடணும். அப்படி உங்களுக்கு தெரியலை, கரெக்டாக வந்து அதை செய்ய தெரியலை அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் பூனைக்காளி விதை பொடியாக வாங்கி பயன்படுத்துங்கங்க. ஆண்களுடைய நரம்பு தளர்ச்சியை போக்குறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்லோடு வந்து அதிகம் இருந்தாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். சாப்பிட்ற வகையில் சத்தான உணவுகளை சாப்பிடலனாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா கைப்பழக்கம், மது, புகையிலை இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தினாலும் வீணாய் போயிருக்கும். அதுக்கு தீர்வாக இந்த பூனைக்காளி விதையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாங்க. இந்த பூனைக்காளி விதையை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை டெய்லியும் காலையிலையும் நைட்லேயும் வந்து பாலில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு நல்ல விரைப்புத்தன்மை கிடைக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து விந்து கெட்டியாகும். தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். வயது முதிர்வினால் ஆண்களுக்கு வரக்கூடிய விரைப்புத்தன்மை சரியாகும். கைகால் நடுக்கம் வந்து உங்களுக்கு சரியாகும். நரம்பு தளர்ச்சியை வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ பூனைக்காளி விதையை வந்து நீங்கள் பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப எடுத்துக்கக்கூடாது. ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பூனைக்காளி விதை பொடியை எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அதிகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது கொஞ்சம் பவர் வந்து அதிகமானது. ஸோ அதனால் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு அரை ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. காலையிலையும் நைட்லேயும் வந்து குடிங்க. ரொம்பவே வந்து ஆண்மை தொடர்பான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.